எங்கள் விழா நாயகர் சக்தி அவர்கள். சக்தியை பற்றி அறிமுகம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்குள்ள ஒரு நட்பு, அது ஒரு எங்கேயோ ஒரு சின்னதாக ஆரம்பித்தது, அப்படியே மிக ஒரு ஆழமான நட்பாக ஒரு தொடர்ச்சியான ஒரு ஒரு இதாக அப்படியே வளர்ந்துருச்சு. ஒரு சொல்லணும் அப்படின்னா ஆலமரம் விழுது போல தான் அப்படியே அங்கங்கே நீண்ட நெடிய வளர்ச்சி, ஒரு ஆழமான வளர்ச்சியும் கூட, ஒரு நட்பும் கூட. சக்தி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடி பாலா சொன்ன மாதிரி தான் தனக்காக ஒரு பறை இசைக்காக தன்னையே அர்ப்பணித்தவர் அப்படிங்கிறதுல சொல்றதுல மிக்க மகிழ்ச்சி. சக்தி அவர்கள் வந்து பல்வேறு குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு பயிற்றுனர். பறை துடும்பு இந்த மாதிரி பெர்குஷன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, தோல் கருவிகளில் மிகுந்த ஆர்வமுடையவர். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்பாட்டியலில் பறை இசை அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாரு. கவின் கலைக்கல்லூரி, நம்ம கவின் பல்கலைக்கழகத்தில், இசை பல்கலைக்கழகத்தில், தமிழ்நாடு இசை பல்கலைக்கழகத்தில் ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாரு. கூடிய விரைவில் முனைவர் சக்தியை ஆக நான் பார்ப்போம்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சிங்க. அது போல் இசை கருவிகளுக்காகவே தனியாக ஒரு அங்காடியை வச்சிருக்கிறாரு கோயம்புத்தூரில், முழவு இசை அங்காடி அப்படின்ட்டு. அவருடைய பணியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு அங்கம்தான் இந்த பறை இசை பயிற்றுதல் அப்படிங்கிறது. அதுக்காகனே வந்து பறை இன்டர்நேஷ்னல் அகாடமி இல்லைங்களா, பறை இன்டர்நேஷ்னல் அகாடமின்னு ஒரு தனியாக ஒரு அமைப்பு ஆரம்பித்து அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா பறையை உலகறிய செய்வது அப்படிங்கிறது தான் ஒரு நோக்கம். அதற்கான முறையாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பின் வழியாக எவ்வளவு பேர்த்துக்கு பயிற்சி கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு இருக்கிறாரு. கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இப்போ பறை இசையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப, அதாவது ஒரு நம்ம தொழில் முறையில் ஒன்று சொல்லுவோம், நான் அன்ஆர்கனைஸ்டு செக்டர் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து ஒரு வரையறுக்கப்படாத ஒரு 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 இசை இதுவாக தான் இந்த பறை அப்படிங்கிறது இருந்துச்சு. அதாவது எப்படி அப்படின்னா, வரையறுக்கப்படலை அப்படின்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு பெயரில் அந்த இசை கோர்வையை, சொற்கட்டுகளை வந்து அழைப்பாங்க. அதை பற்றி சக்தி நிறைய சொல்லுவார். ஆனால் அந்த ஒவ்வொரு பகுதிக்கும் வெவ்வேறு மாதிரி இருந்த அந்த அடிகள் சொற்கட்டுக்களை முறைப்படுத்தி நெறிப்படுத்தி அதற்குன்னு ஒரு வரையறுத்து இப்படிதான் அந்த அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கணப்படுத்துதலை தோழர் சக்தி அவர்கள் செய்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய பாராட்டுதலும் வாழ்த்துங்க அதுக்கு. ஏன்னா அதாவது இப்போ வந்து ஒரு பறை கற்றலை வந்து மிக எளிதாக மாற்றினது அதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தானா இங்கே அடிக்கணும், கூனா இப்படி அடிக்கணும், இந்த குச்சியில் அடிக்கணும், இந்த குச்சியில் அடித்தா அது வேற, அதுக்கு பேர் தா, இந்த குச்சியில் அடித்தா கூ அல்லது கி, தி, தா, இந்த மாதிரி பல இதைகள் வந்து முறைப்படுத்தியிருக்கிறாரு. அதுவே வந்து பறையினுடைய வளர்ச்சிக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்குறேன் உண்மையிலுமே சொல்ல போனால். ஏன்னா ஜிங்குச்சா ஜிங்குச்சானா ஒருத்தர் ஒரு மாதிரி அடிக்கலாம், இன்னொருத்தர் வேற மாதிரி அடிக்கலாம். ஆனால் அதே வந்து தானா தா தான் எல்லாரும் அடிச்சு பழகிட்டாங்க. ஸோ அதுவும் ஒரு காரணம். மகிழ்ச்சிங்க. அதாவது பறையின் மீது இவ்வளவு ஒரு அன்பும் காதலும் கொண்டு அதுக்கு ஒரு இலக்கணம் கொடுக்கிற அளவுக்கு தகுதி வாய்ந்த ஒருவரை Thinai America அழைப்பதிலும் இங்கு உங்களை வரவேற்பதிலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எங்களை சிறப்பிப்பதிலும் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. உங்களை பறை, அதாவது தமிழர் வாழ்வியலில் திணையும் பறையும் என்ற தலைப்பில் உரையாற்றிட உங்களை மகிழ்வோடு அழைக்கிறேன்.
கொஞ்சம் வாசிச்சுட்டு
மகிழ்ச்சிங்க. உரையை துவங்குவதற்கு முன்னாடி
ரெண்டு ரெண்டு பேரும் வாசிச்சோம்.
ஒரு நிமிஷம் அவங்க மரியாதை கொடுத்துடணும்.
அப்படியா?
சக்தி அவர்களை வரவேற்று அவருக்கு சிறப்பு செய்திட ஐயா செந்தில்நாதன் ஐயாவையும் பாலா அவர்களையும் வரவேற்கிறேன், அழைக்கிறேன்.
புகைப்படம் மட்டும். இல்லை இல்லை, நீங்கள் வாங்க வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் இல்லை இல்லை இல்லை, நில்லு நில்லு.
மகிழ்ச்சிங்க. உரையோடு ஆரம்பிக்கல, பறையோடு ஆரம்பிக்கிறேன்னு வந்திருக்கிறாரு. ஆரம்பிக்கலாம்.